பாஸ்தா செய்ய போகிறோம். Favourite pasta.
இல்லை நாய். மாஸ்டர் நேம் வந்து ராஜ் கிஷோ, ராஜ் அடுத்து ராஜ் கிஷோர்,
ராஜ் கிஷன்ரா கிஷோர் தான்டா.
அடுத்து.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எல்லாரும் பாஸ்தா செய்ய போகிறோம். Favourite pasta.
Pasta உரிச்சாச்சுங்க.
S,
வாங்க இன்னைக்கு பாஸ்தா ரெடி பண்ண போறோம்.
சார் முதல்ல இருந்து சார், சார் முதல்ல.
வாங்க பாத்துடலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எல்லாரும் பாஸ்தா செய்ய போகிறோம்.
இங்க ஊதுறா, சைடு ஊதுறா, இந்த சைடு.
ஃபுல் நல்லா
தண்ணி நல்லா சூடாகுது.
இப்போ போட போறோம் பாஸ்தா உள்ள. வாங்க ஆமா, எல்லாம் சாக்கடைக்குள்ள
ஆமா, முதல்ல நம்ம பாஸ்தா செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம்.
எப்படின்னா எல்லாம் தெரியும், யூடியூப்ல பார்த்தா போடுறாங்க.
சைஸ் கொஞ்சம் மூஞ்ச காட்டுங்க.
மாஸ்டர் பிரேயர் ஃபர்ஸ்ட்லேருந்து
போட்டோன்னு சொல்லு, போட்டுட்டேன்னு சொல்றான்.
பாஸ்தா எல்லாத்தையும் போட்டுட்டோம்.
போத்துட்டோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போட்டாச்சுன்னு சொல்லு,
ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்தால நல்லா ரெடியாக போகுது.
போட்டாச்சு, வெந்துக்கிட்டு இருக்குங்க.
இது ஸ்லைம் பொடி, மஞ்சள் பொடி, மசாலா பொடி,
மஞ்சள் பொடி, மசால்,
மஞ்சள் பொடி, மசாலா பொடி,
ஆ அது
கலந்த பொடி. இது வந்து தூள், இது வந்து மிளகா, வெங்காயம்,
பண்ணி கூட வளர்ந்த பொடியா
கடுகு,
கடுகு, வேப்பலை.
கருவேப்பிலை,
இல்ல வேப்பலை இல்ல, வெங்காயம், கடுகு,
சட்டி லுங்கி போடுது.
கருவேப்பிலை. இது வந்து தூள் உப்பு போட்டு நல்லா ருசியா செய்ய போறோம்.
ஆமா,
உள்ள போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கிட்டு இருந்த பாத்திரங்கள் எடுத்து வந்தாங்க.
பாத்திரம் விளக்க
இது என்னது?
நண்பர்களே.
பாருங்க, இப்ப பாருங்க நண்பர்களே, பாஸ்தா நல்லா வெந்துகிட்டு இருக்கு.
இது என்னது? வராது. இது
பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாம் பண்ணிருங்க. ஆமா, அப்படியே
நான் மண்டைய மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.
இப்ப பாஸ்தா சூடாயிருச்சு, நல்லா வெந்துகிட்டு இருக்கு நண்பர்களே.
அப்படியே நம்ம லிங்கம் அப்படியே சூடாயிட்டு இருக்காரு.
காய்ஸ், சட்டியில பொங்குது. இப்ப எல்லாம் நான் பறக்காட்டி சுவையா சாப்பிட்டுருவோம். அதையும் பாருங்கள்.
எவனும்
போடுறோம்.
ஆமா, முருங்கைக்கீரை
எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அமைதியா இருக்கணும் சார்.
இல்ல
என்ன சார்?
இருக்கட்டும் இருக்கட்டும், உடம்புக்கு.
கோவத்துல கிடக்க வேப்பலைக்கு கருவேப்பிலைன்னு சொன்னாங்க.
பாருங்க காய்ஸ். இப்ப நாங்க எல்லாரும் உப்பு போட போறோம். உப்பு நல்லா
சொல்றேன்.
மசால் பொடி இப்ப போட போறோம். மசால் பொடி போட்டு இப்ப கிண்ட போறோம். நல்லா கரண்டியை வச்சு கிருட்டு கிருட்டுன்னு.
தேவையான அளவு.
வாங்க கிருட்டு கிருட்டுன்னு.
கொஞ்சம் கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு கிண்ட போறோம்.
வெங்காயம், பச்சை மிளகா
ஆமா ஆமா காய்ஸ், பாருங்க.
இந்த பச்சை மிளகாய் ஒரு நிமிஷம் எவனா போட்டுறான். இந்த வாடா பச்சை
தாங்க தாங்க தாங்க.
உப்பு நல்லா போட்டுக்கலாம். உப்பு நல்லா போட்டுக்கலாம்.
தேவையான அளவு
சொல்லு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் ரெடி ஆயிருச்சு.
உப்பு இருக்கான்னு பாத்துக்கலாம்.
பாஸ்தா நல்லா கிண்டி முடிச்சிட்டோம். நம்மளுக்கு தேவையானதெல்லாம் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு
கிண்டு கிண்டு
சார் நான் இட்டு வருவா. எங்க இருக்கு?
கிண்டுற கடிக்கு பிடிக்குது.
Very good, very good, super.
செஞ்சாச்சு. இப்ப நம்ம சுவையா சாப்பிட ருசிச்சு ருசிச்சு சாப்பிட போறோம்.
ஆளுக்கு சார் ஆளுக்கு.
ஆயிடுச்சு.
இந்தாடா தம்பி.
ஏய், டக்கு டக்குன்னு வாங்க வந்து வாடா.
காய்ஸ் எனக்கு போடுத்தடா.
ரெடி ஆயிருச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பாப்போம்.
இப்போ சாப்பிட போகிறோம்.
அவ்வளவுதான்டா, சூப்பர்டா. ஐயோ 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 ஐயோ.
உப்பு,
ஏய், இப்போ வந்தவனுக்குலாம் கிடையாது.
இப்போ மிளகா, வெங்காயம், கடுகு.
உப்பு உரப்பு எல்லாமே மீடியமா இருக்கு காய்ஸ். ஆனா அட்டை கலப்புது காய்ஸ்.
ஏய், நம்மளுக்கு எடுத்து வச்சு
சுவை.
வாங்கிக்க, ஆ வாங்கிக்கோ.
எங்களுக்குலாம் லாஸ்ட் வாங்கி. நான்
எனக்கு
ஏய், சின்ன பையங்களா வாங்க. நான் தான் வைக்கிறேன்னு வச்சிட்டியா?
நம்மளுக்கு
வை.
அடா போ, வந்தாயா?
டக்குனு வாங்க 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 வாங்க.
இங்க பாருங்க காய்ஸ் எப்படி வந்திருக்குன்னு.
ஏய், இந்த கபில கொடுத்து அனுப்பு.
நாங்க எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுறோம்.
அது வேணும், சாப்பிடாதீங்க. கபிலுக்கு கொடு, கபிலுக்கு. அத
நம்ம சதீஷ் நானு போதும்.
என்ன இத்தனையா கபிலுக்கு?
போதும். ஏய், என்ன நீங்க மராட்டியா?
எனக்கு
அப்பா ம்
இந்த அவனுக்கு இவனுக்கு கொடுங்கடா.
எனக்கு வைக்கவே இல்ல.
குட்டி பயல் காட்டு.
மாஸ்டருக்குலாம் கொஞ்சம் நிறைய வைங்க. அந்த மாதிரி ஆமா.
பாஸ்தா மாஸ்டருக்கு இல்லாம என்ன இருக்கு? நமக்கு போகதே மிச்சம். தம்பி இந்த எடுத்துக்க.
சதீஷுக்கு உங்களுக்கு மூணு மூணு இருக்கும்.
சைஸ் உனக்கு. வை, அவனுக்கு வை, முத்துக்காலைக்கு வை.
எனக்கு வை.
வேலு வேலு வாங்கிட்டானா?
இந்த வாங்கிக்கோ.
வாங்கிக்கோடா கிஷோர்.
எடுத்துக்கோ கிஷோர், எடுத்துக்கோ.
வேலு வாங்கிட்டானா? முத்துக்கலை. சரி, நீங்களே சாப்பிடுங்க.
நீ கருகுனதை வச்சுட்டீங்க ஏய், சாருக்கு குடுற.
போயிட்டு போ.
எதையுமே சாப்பிட மாட்டாரு.
நம்ம கேவலமா பண்ணிருப்போம்ல.
பேப்பர் குடுறேன்.
நல்லா இருக்காடா?
நல்லா இருக்கா
வேற லெவல்.
ஃப்ரெண்ட்ஸ்?
சட்டி காயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நாங்கள் நல்லா வலிச்சு தின்ட்டோம்.